அதுக்காக அதிமுக ஓட்டெல்லாம் தவெகவுக்கு போயிடும் அப்படின்னு நான் சொல்லலைங்க. ஏன்னா கட்சிக்குள்ள இல்லாம வாக்காளர்கள் இருக்காங்க, ரெட்டையிலே வாக்காளர்கள் இருக்காங்க. அவங்க கண்ணை மூடிட்டு தவெகவுக்கு என்ன புதிய சின்னமோ அதுல போட்டுற மாட்டாங்க. நீ காலையில கூட பாண்டிச்சேரி வீடியோ ஒண்ணுங்க. பாண்டிச்சேரி வந்து அதிமுக முதன் முதலில் ஆட்சியை பிடித்த மாநிலங்க, தமிழ்நாடு கிடையாது. பாண்டிச்சேரி தான் ஆட்சியை பிடிச்ச மாநிலம். காரைக்காலை சேர்ந்த ஒருவர் எம்ஜிஆருக்கு முன்னாடியே முதலமைச்சர் ஆயிட்டாரு. அவ்வளவு முக்கியமான இடம் பாண்டிச்சேரிக்கு. 76. அந்த பாண்டிச்சேரியில ஏதோ மக்கள் நல பணி ஒரு தவெகவை சேர்ந்த ஒரு தம்பி வந்து தவெக துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு வெள்ள நிவாரண பணி செய்யறாரு. நிறைய உணவுப் பொருட்கள் இதெல்லாம் பாக்கெட் பாக்கெட்டா எடுத்து கொடுக்காரு. பெரிய கூட்டம் நிக்குது, வாங்குறதுக்கு நிக்குது. தளபதி ஓட்டு போட மறக்காதீங்கம்மா, தளபதி ஓட்டு போட மறக்காதீங்கம்மான்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாரு. எதுக்காக நான் சொல்றேன்னா, இப்ப அவங்க தேர்தல் நேரத்துல ஒரு வெள்ள நிவாரணம் புயல் நிவாரணம்னு வரும்போது நேரடியா மக்கள் நல பணிக்கு போயிடுவாங்க. பாண்டிச்சேரி மாதிரி சின்ன ஸ்டேட்ல அது எடுபடும். இப்போ இயல்பான சிக்கல் வந்து இதுல அதிமுகவுக்கு தானே வரும். மழை நிவாரண பணி வந்து பாண்டிச்சேரியில அதிமுக செஞ்ச அந்த வீடியோ நம்ம பார்த்துருக்கணும்ல, அப்படி பார்க்கலையே, சர்க்குலேஷன்ல இல்லையே வீடியோ. அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல லேக் ஆகுது அதிமுக, அது கண்கூட தெரியுது, எல்லா ஊடகங்களும் சொல்லுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில வந்து சரிவை நோக்கி போகிறது. அது அழிவாக போயிடக்கூடாதுங்கிறதா எங்களோட கவலை.